சாமி, பாம்பு கடிங்கிறது நிச்சயம் ஆயிடுச்சுங்க. ஆனா உசுறு மாத்திரம் கொஞ்சம் ஊசலாடிக்கிட்டு இருக்குதுங்க.
அப்படியா?
ஆமா, எங்க வழக்கப்படி மகுடி ஊதி அந்த பாம்பை வரவழைக்கிறேனுங்க. இன்னைக்கு பொழுதுக்குள்ள அந்த பாம்பு வந்து கடிச்சு விஷத்தை எடுத்துட்டா குழந்தை பிழைக்குமுங்க. இல்லாட்டி போனா என் மேல குறை சொல்லாதீங்க.
சீக்கிரம் ஏற்பாடு செய். அதுக்கு இப்ப என்னென்ன தேவை?
முட்டை, எண்ணெய், பால் எல்லாம் வேணுங்க. இந்தாங்க சாமி, இவரை கடிச்ச பாம்பு வந்ததுங்கன்னா நேரா வந்து விஷத்தை திரும்பி எடுத்துக்கோங்க. மத்த பாம்புங்கள்லாம் வந்ததுன்னா இந்த முட்டை பால் எல்லாத்தையும் குடிச்சிட்டு போயிடுமுங்க. என்னங்க சாமி, சூரியனும் மறைய போகுதுங்க. எத்தனையோ பாம்புங்க வந்துருச்சுங்க. ஆனா இவரை கடிச்ச பாம்பு மாத்திரம் இன்னும் காணாமுங்க.
இவ்வளவு நேரம் வராத பாம்பு இனியா வரப்போகுது.
காமுக நெஞ்சில் நீதி இல்லை, காமுக நெஞ்சில் நீதி இல்லை, அவர்க்கு தாய் என்றும் தாரம் என்றும் பேதமில்லை. காமுக நெஞ்சில் நீதி இல்லை, அவர்க்கு தாய் என்றும் தாரம் என்றும் பேதமில்லை. காமுக நெஞ்சில் நீதி இல்லை.
தீமைகள் போல் அவர்க்கு செல்வமில்லை, கொலை செய்வதை போல் ஒரு இன்பமில்லை. தீமைகள் போல் அவர்க்கு செல்வமில்லை, கொலை செய்வதை போல் ஒரு இன்பமில்லை. மாதர்கள் வாழ்வில் காவலும் இல்லை, மானமும் ஜீவனும் வாழ்வதும் இல்லை. காமுக நெஞ்சில் நீதி இல்லை, அவர்க்கு தாய் என்றும் தாரம் என்றும் வேதமில்லை. காமுக நெஞ்சில் நீதி இல்லை. காவியம் போற்றுகின்ற வீரமெல்லாம் வளர்காவிரி மண்டல செல்வமன்றோ. காவியம் போற்றுகின்ற வீரமெல்லாம் வளர்காவிரி மண்டல செல்வமன்றோ. வீரர்களாலே சீர்பெறும் நாடும் தீயவர் கால்களில் பாழ்படும் அன்றோ. காமுக நெஞ்சில் நீதி இல்லை, அவர்க்கு தாய் என்றும் தாரம் என்றும் தாய் என்றும் தாரம் என்றும் வேதமில்லை. காமுக நெஞ்சில் நீதி இல்லை.
அண்ணா.
சுந்தரா, சுந்தரா.
கிங்கிணி, இந்த கருணாகரம் பண்ற அட்டகாசமும் கொடுமையும் இந்த ஊர் ஜனங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியல. mahadevi அம்மாவை அவன் படுத்துற பாட்டை நினைச்சா எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா?
இத பத்தி நாம பேசணும், நம்மதெல்லாம் நம்ம கிட்ட இல்ல.
இதுக்கு என்ன பண்றது
புரியலையே.
அப்படி செய்தா என்ன?
என்ன
முன்ன நம்ம மூணாவது தளபதி அங்க இருந்தாரு பாரு, வேதநாயகம்.
வேதநாயகம்.
அவர்கிட்ட சொன்னா ஏதாவது ஒரு வழி பிறக்கும்னு எனக்கு தோணுது.
நீ போய் சொல்லேங்கா.
நானா இந்த ராத்திரி இல்லையா?
ம் ம் ஏன்
ஐயோ, என் புருஷன் வந்தா அவ்வளவுதான், வேற வேணே வேண்டாம்.
ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு உனக்கு தெரியுமல்ல? ஓகா.
அப்படி செய்தா என்ன?
என்னங்க
ஏன் என் மேல சந்தேகமா?
உன் மேல சந்தேகப்படுவேனா? நீதான் எனக்கு நண்பனுக்கு நண்பன், சிநேகிதனுக்கு சிநேகிதமாச்சே. அதை எவ்வளவு சீக்கிரமா சொல்லணுமோ சொல்லிடு. ஏன்னா அவளை நம்ப முடியல.
வசந்தா, ஓஹோ, என்றுமில்லாமல் இன்று நான் இரவிலே காண வந்த காரணத்தை கேட்கிறாயா? கேள். எப்பொழுதும் உன் கணவனை தேடிதான் வருவது வழக்கம். இன்று உன்னை காண வந்திருக்கிறேன் தனிமையாக ஆசையோடு.
என்ன?
ஆம் வசந்தா, உன் அழகு என்னை சித்திரவதை செய்கிறது. நான் செத்துக் கொண்டிருக்கிறேன். என்னை காதலி. பிறகு பார், இந்த நாட்டிலே பாதி ராணி நீதான்.
ஓஹோ,
ஏன் என் மேல் சந்தேகமா? இதோ பார், இப்போது நாடே கருணாகரன் கையில் இருக்கிறது. அந்த கருணாகரன் என் கையிலே இருக்கிறான். என்ன வேண்டும் சொல், செய்கிறேன்.
அப்படியா? என் மேல உங்களுக்கு காதலா?
காதல் என்றால் எப்படிப்பட்ட காதல்? சாதாரண காதல், கருங்காலி காதல், உறுதியானது.
அப்போ நீங்க கிங்கினிய காதலிக்கலையா?
கிங்கினி, அவளை நான் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன். அது கல்யாணம், இது காதல்.
என்ன இது, சண்டை போடுறீங்களா இல்ல சல்லாபம் பண்றீங்களா?
ம் மண்ணாங்கட்டி.
ஐயோ, என்ன அது ஒண்ணும் புரியலையே.
தங்கச்சி, இன்னைக்கு உடம்புக்கு நல்லா இல்ல.
என்ன இவ்வளவு நேரம் காதலி, இப்ப தங்கச்சியோ?
என்ன
அது யாரு இவ காதலி?
ம் அதுவா, உன் மேல காதலாம் இந்த நாட்டுக்கு ராணியாக்க போறாராம்.
ஏயா, உடம்பு எப்படியா இருக்கும் உனக்கு?
உடம்பு நல்லா இருக்கேன் தங்கச்சி. நான் சொல்றது கேளு தங்கச்சி.
போற உங்க நடிப்பு என்னமோ இருக்கிறதுனாலதான் இவ்வளவு தைரியமா உன்கிட்ட வந்து பேசியிருக்காரு.
நான் சொல்றது கேளு.
என்னடி இருக்குது?
அந்த முத்துக்குளம் சொன்னது வாஸ்தவம் தான்.
என்ன சொன்ன முத்து போல?
அதுவா, உன் புருஷன் உன்னை சந்தேகப்படுறது கரெக்டா தான் இருக்குடி, கரெக்டா தான் இருக்குது.
டேய், நான் அடக்கி பேசுடி, அடக்கி பேசு. அத்தி வழுத்துதான் அது வச்ச காட்டம். புட்டிச்சு ஒட்ட நறுக்கி போடுவோம் நறுக்கி. ஆமா. டேய், உனக்கு முழுசா பாப்பா மனசு வரலையா?
அம்மா,
இந்த வசந்தவல்லி வலிய சண்டைக்கு போக மாட்டா, வந்த சண்டையை விட மாட்டான். ஆமா வாடி,
அதுக்கு நான் சளைச்சவல்ல. வாடி பாக்கலாம்.
வாடினா வாடினா வாடி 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 வாடி
நான் சொல்றது கிங்கினி
வாடி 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 துண்டிக்கு வாடி போ.
கிங்கினி
உன்னை வாடி.
கிங்கினி கிங்கினி தங்கச்சி தங்கச்சி நிறுத்தி சாலை அமைதி. என் உடம்புல எது எது எங்கெங்க இருக்க பாத்துக்கிறேன். சரியா இருக்கு தங்கச்சி. எல்லாம் உன் புருஷன் நடத்த சொன்ன நாடகம் இது.
என்னது?
அவன் தான் உன் காதலை பரிசோதிக்க சொன்னாமா. என்னை மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடுமா. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ
பாவி, அந்த ஆள் ஒரு மனுஷனா?
எல்லாம் என் தலைவிதி.
ஐயோ அம்மா, உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டுமா. நான் வரேன். ஐயோ
அக்கா,
அம்மா, ஏ சச்சிதானந்த ஒளியே.
என்ன மன்னிச்சிடுக்கா.